வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, நீண்ட நேரமாகவே உன்னிடத்தில் ஒரு உண்மையை சொல்ல இந்த கந்தன் நான் காத்து கொண்டிருக்கின்றேன். இன்றே இந்த உண்மையை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக உன் அப்பன் என் வார்த்தைகளை கேட்டு முடிக்கும் நேரம் உன்னுடைய ஒட்டுமொத்த மனநிலையும் மாறும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை தேடி வந்த விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக மிகப்பெரிய புரிதலை கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. கந்தன் முன்னின்று செய்யக்கூடிய ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே உனக்கு நீ விரும்பிய மகிழ்ச்சியை கொடுக்காமல் செல்லாது. நீ ஆசைப்பட்ட அத்தனை விஷயங்களையும் உனக்கு கொடுக்காமல் எங்கும் போகாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கந்தன் உன் முன்னால் நிற்கக்கூடிய இந்த சூழ்நிலைகளை எல்லாம் நான் சரிபடுத்தி தர வந்திருக்கின்றேன். இப்பொழுது நீ பட்ட கஷ்டங்களிலிருந்து உன்னை மீட்டு கொண்டு வர நான் வந்துவிட்டேன். இனி எந்த இடத்திலும் நீ எதற்கும் வருந்த வேண்டாம். உன்னுடைய சூழ்நிலைகளை எல்லாம் எண்ணி நீ எதற்கும் தயங்க வேண்டாம். உனக்கென்று நான் சொன்னபடி இந்த வாழ்க்கையில் எல்லாமுமே சரியாக நடக்கப் போகின்ற கால நேரம் கைகூடி வந்துவிட்டது என்பதனை நீ உணர்ந்திட்டால் அது போதும். மகிழ்ச்சியோடு நீ இந்த நிலையை இன்று உன் அப்பன் என் வார்த்தைகளை முழுமையாக கேள். என் குழந்தையே, மனதால் எப்பொழுது எல்லாம் நீ கலங்குகிறாயோ, மற்றவர்களிடத்தில் சொல்லிவிட முடியாமல் பல துன்பங்களை நீ உன் மனதிற்குள் வைத்து அடக்கிக் கொள்கிறாயோ, அந்த நேரம் உனக்கென இந்த கந்தன் வந்து நிற்கிறேன் அல்லவா? அந்த நேரம் உனக்கான உண்மைகளைச் சொல்ல உன் அப்பன் நான் வருகிறேன் அல்லவா? நிச்சயமாக இதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அப்பன் வருவதற்கு என்ன காரணம் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். நான் சொல்லிய சொல் ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமான ஒரு புரிதலை உனக்கு கொடுக்கிறது. இத்தனை நாளும் நீ அனுபவித்த துன்பத்திலிருந்து உன்னை மீட்டு கொண்டு வருகிறது. என்னவென்றும் ஏதுவென்றும் என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டிய காலமும் உனக்கு கைகூடி வந்துவிட்டது. எல்லா திருப்பங்களும் உனக்கு இந்த வாழ்க்கையில் நடக்கவில்லை என்றாலும் சில முக்கியமான திருப்பங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கென நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. சில முக்கியமான விஷயங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையின் உண்மைகளை எடுத்துச் சொல்லிக் கொண்டுதான் இருக்கின்றது. அதனால் இனி எல்லா தருணங்களிலும் உனக்கு கிடைப்பதை எல்லாம் நீ கவனமாக பெற்றுக்கொள்ள முன் வந்து நின்றுவிடு. நீ ஆசைப்பட்டது எல்லாம் உனக்கு நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள தயாராகிவிடு.
வேண்டும் என்றே உன்னை சோதித்தவர்கள் எல்லாம் இப்பொழுது இந்த வாழ்க்கையின் சோதனைகள் மட்டுமே வாழ்க்கை என்கின்ற நிலைக்கு இப்பொழுது அவர்களினுடைய நாட்கள் நகர்ந்து கொண்டிருக்கின்றது. மற்றவர்களுக்கு கெடுதலை செய்தால் நாம் சந்தோஷமாக இருக்க முடியும் என்று நினைப்பது எத்தனை பெரிய முட்டாள்தனம் என்பதனை இவர்கள் புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டார்கள். இனிமேல் இது போன்ற காரியங்களை யாருக்கும் செய்யக்கூடாது என்பதிலும் இவர்கள் தெளிவடைந்து விட்டார்கள். எப்பொழுது எல்லாம் அடுத்தவர்களுக்கு கெடுதலை நினைக்கிறோமோ அப்பொழுது எல்லாம் இந்த வாழ்க்கை நமக்கு பெருந்துன்பத்தை கொடுக்கும். ஆனால் அந்த நேரத்தில் வேண்டுமானால் நம்மால் உணர முடியாமல் போயிருக்கலாமே தவிர நீ நிச்சயமாக அடுத்தடுத்த சூழ்நிலைகளில் அதை நீ தெரிந்து கொள்வாய். அடுத்தடுத்த நிலைகளில் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற விஷயங்களை வைத்து கட்டாயமாக என் பிள்ளை அதனை நீ புரிந்து கொள்வாய். நாமும் தானே கலங்காமல் நின்றுதானே ஒரு வெற்றியை பெற முடியும். நாமும் எந்த இடத்திலும் தயங்காமல் நின்றுதானே ஒரு மாற்றத்தை உணர முடியும். அதற்கு ஏற்றது போல இந்த வாழ்க்கையில் உனக்கு பல விஷயங்கள் நடக்க வேண்டிய காலம், எல்லாமும் உன்னை அதிசயப்படுத்த வேண்டிய நேரம் என்பதனை நீ புரிந்து கொள். இப்பொழுது இந்த கந்தன் உனக்கு கொடுக்கின்ற வாக்குறுதிகள் ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ சரியாக உன் மனதிற்குள் பதிய வைத்துக்கொள். தவறவிட்டதை திரும்ப பெற முடியாது. வாய்ப்பாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையாக இருந்தாலும் சரி. அதனால் ஒரு முறை நாம் தவறவிட்ட பிறகு மீண்டும் மீண்டும் அந்த விஷயத்தை பெறுவதற்காக ஒரு பொழுதும் என் குழந்தை நீ முயற்சி செய்து கொண்டிருக்காதே. மீண்டும் மீண்டும் இந்த விஷயத்தை அடைய வேண்டும் என்று என் பிள்ளை ஒரு பொழுதும் நீ எந்த ஒரு மாற்றத்தையும் அடைய துடித்து கொண்டிருக்காதே. தவறவிட்ட பிறகு அதை அடைந்து எந்த பலனும் இல்லை. ஒரு முறை இழந்துவிட்ட பிறகு மீண்டும் அதை பெற துடிப்பதில் எந்த பலனும் இல்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கந்தனிருந்து உனக்கு இந்த சூழ்நிலைகளை நம்பிக்கையோடு கொடுக்க நினைத்து விட்ட பிறகு இனி அத்தனையிலும் உனக்கான மாற்றங்களும் உனக்கான விஷயங்களும் நிச்சயமாக நடந்தே தீரும் என்பதனை நீ புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். என் குழந்தையே, எதற்காகவும் நாம் வருந்தி கொண்டிருக்கும் பொழுது அப்பொழுது நம்மை தேடி வருகின்ற ஒருவர் அந்த வேதனையை அதிகப்படுத்துகிறார் என்றால் நிச்சயமாக அந்த நொடியிலேயே நீ புரிந்து கொள்ளலாம், இவர்களை யாரென்று தெரிந்து கொள்வதற்குத்தான் இந்த வாய்ப்பு உனக்கு கிடைத்திருக்கிறது என்று, இவரை யாரென்று உணர்வதற்குத்தான் உனக்கு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது என்பதனை நீ உணர்ந்து கொள்ளலாம். இது போன்ற சூழ்நிலைகள் தானே ஒவ்வொரு மனிதரையும் நமக்கு அடையாளப்படுத்துகிறது. இது போன்ற சூழ்நிலைகள் தானே இந்த மனிதர்களை யார் என்று நமக்கு புரிய வைக்கிறது. அதனால்தான் வாழ்க்கையில் சோதனைகள் உனக்கு வந்து கொண்டே இருக்கின்றது.
தொடர்கதையான ஒரு விஷயம். ஆனால் இந்த நிலையிலும் அது மாற வேண்டிய ஒரு மாற்றங்கள் உறுதியாக இருக்கின்றது. எப்பொழுதிலும் நீ விரும்பியது போல ஒரு மிகப்பெரிய வெற்றியை நிச்சயமாக நீ பெற்றுக்கொள்ள வேண்டிய காலம் உனக்கு வந்துவிட்டது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கந்தன் சொல்லச் சொல்ல உன் வாழ்க்கையில் அத்தனை அதிசயங்களும் நடக்கும். தவிர்க்க முடியாத சில இழப்புகள் எல்லோருக்கும் உண்டு. வாழ்க்கையில் நம்மால் நிச்சயமாக எந்த நிலையிலும் வெளிப்படுத்த முடியாத சில உண்மைகளும் உண்டு. அனுபவிக்கவே முடியாத சில சந்தோஷங்களும் உன்னை சுற்றி இருக்கின்றது. எப்பொழுதுமே வரிகளை சுமந்து நின்றால் அது கவிதையாகும். வலிகளை சுமந்தால்தான் அது வாழ்க்கையாக மாறும் என்பதனை நீ மறக்காதே. கற்பனைகளை சுமந்தால்தான் அவன் கவிஞனாக இருக்க முடியும். காயங்களை சுமந்தால்தான் அவன் மனிதனாக இருக்க முடியும். நீ இருக்கிறாய், நீ வாழ்கிறாய், நீ உணர்வோடு எல்லாவற்றையும் செய்கிறாய் என்பதனை இந்த வாழ்க்கை உனக்கு எடுத்துச் சொல்லும் பொழுது அவை அத்தனையும் உனக்கு புரிதலை கொடுத்து உன்னை நம்பிக்கையோடு நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரத்தில் உனக்கான எல்லாவற்றையும் நான் சரி செய்து கொடுத்திடுவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. சரியான நேரம் வாய்க்கும் நேரம் உனக்கு இந்த வாழ்க்கையின் ஒட்டுமொத்த விஷயங்களும் கிடைக்கும். இந்த வாழ்க்கையின் ஒட்டுமொத்த அதிசயங்களும் உன்னை தொடரும். என்றுமே நான் உனக்கென வருகின்ற இந்த மாற்றங்களை என் பிள்ளை கண்டுபிடிக்க வேண்டிய காலம். இனி அத்தனையையும் சேர்த்து வைத்த ஒரு மாற்றத்தை நீ உணர்ந்து கொண்டால் அது போதும். அத்தனைக்குமான வெற்றியை என் பிள்ளை நீ புரிந்து கொண்டால் அது போதும். தருவது கந்தன் எனும் பொழுது யாருக்குத்தான் மறுக்க மனம் வரும்? உனக்கென்று கொண்டு வருவது உன் அப்பன் நான் எனும் பொழுது எந்த இடத்திலும் உனக்கு இந்த வாழ்க்கை விட்டுவிட துணியாது. என் குழந்தையே, அன்பின் உணர்வு மிகவும் ஆழமானது. ஆனால் அந்த அன்பை இங்கு யாராலும் அவ்வளவு சுலபமாக உணர்ந்துவிட முடிவதில்லை. உண்மையாக கிடைப்பவர்களுக்கு அதன் அருமை தெரிவதில்லை. போலியானவர்களுக்கு அது அதிகமாக கிடைக்கிறது. இதுதானே உண்மை. இப்படிப்பட்ட நிலையிலும் இனி உனக்கென்று கிடைக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் நீ மனதார நின்று உனக்குரிய வெற்றிகளை நிறைவாக பெற வேண்டிய காலம். இனி எந்த இடத்திலும் எதையும் என் பிள்ளை தவிர்க்காமல் நீ முன்னின்றாயானால் உன்னை இந்த மாற்றங்கள் ஒவ்வொன்றும் சரியாக தெளிவுபடுத்தி நல்வழிப்படுத்தி உன்னை நம்பிக்கையோடு நிறுத்தி வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்.
என்றுமே நாம் எண்ணங்களோடு தெளிவான புரிதல்களோடு இந்த வாழ்க்கையை எப்பொழுதும் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். மனம் தடுமாறி எந்த விஷயங்களையும் நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. தடுமாற்றத்தோடு ஏற்றுக்கொள்கின்ற விஷயங்கள் எல்லாமுமே உனக்கு மேலும் மேலும் தடுமாற்றங்களைத்தான் கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. இனி பல மாற்றங்களை நீ உணர வேண்டிய காலம் உனக்கு பேரதிசயங்கள் நிச்சயமாக நடக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டிய காலம் என்பதனை மறக்காதே. எந்த இடத்திலும் நீ நின்று இந்த வாழ்க்கையை வாழ்ந்து காட்ட வேண்டும். எப்பேற்பட்ட சூழ்நிலையும் இது உனக்கான வாழ்க்கை என்பதனை நீ தெரியப்படுத்த வேண்டும். இனி என்னதான் நமக்கென்று இருந்தாலும் எல்லாமும் உனக்கு இந்த வாழ்க்கையின் பேரதிசயங்களை உணர்த்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள தயங்காதே. என் குழந்தையே, நிச்சயமாக உனக்கு வெற்றி கிடைக்க இந்த கந்தன் உன்னை தேடி வந்து விட்டான் என்பதனை நீ புரிந்து கொள். வேல் வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.